சிரியா பஷர் அல் ஆசாத்துடைய அந்த மிலிட்ரியானது தோல்வி அடைஞ்சோடனையும் இப்போ வந்து இஸ்லாமிய கிளர்ச்சியாளர்கள் அவங்க வந்து இப்போ ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் செய்திகள். அதில் உமையா மஸ்ஜித் அது வந்து ரொம்ப நாளாக தொழுகப்படாமல் இருந்தது. இப்போ வந்து அங்கே தொழுகை நடக்குது. இஷா பிரேயர், இஷாவுடைய தொழுகை அது பாருங்கள். இமாம் வந்து அதை வந்து நடத்தி வைக்கிறார்.
استووا، تراصوا ولا تختلفوا، استقيموا واعتدلوا. الله أكبر.
கிராத் மிக அழகிய கிராத். பொதுவாக சிரியர்கள் அரபு மொழியை கற்கிறதுலையும் அதை வந்து குர்ஆனை வந்து நல்லா அழகாக ஓதுறதுலையும் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க.
الحمد لله رب العالمين، الرحمن.
எப்படி எகிப்தியர்கள் எப்படியோ அதே மாதிரி சிரியர்களும் ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து பல இஸ்லாமிய நடவடிக்கைகள் அங்கங்கே நடந்துகிட்ருக்குது. இதற்கு முன்னால் வந்து இதற்கெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. அதிகமான மக்கள் வந்து பள்ளிக்கு வர்றதெல்லாம் வந்து தடை பண்ணியிருந்தாங்க. வீடுகளே தொழுதுங்க, ஏன்னா கூட்டம் கூடினாக்க அது வந்து அரசுக்கு எதிராக கலகங்கள் வந்துடும் அப்படின்னு அந்த அரசு பயந்தது. அதனால் வந்து இந்த கூட்டு தொழுகைகள் அதிகமாக நடக்காமல் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ வந்து எடுக்கப்பட்டு அங்கே வந்து நல்ல ஆட்சி வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரா இஸ்ரேலும் அதை வந்து நடக்க விட மாட்டாங்க போல இருக்குது. திரும்பவும் அங்கே வந்து பயங்கர குள குளறுபடிகள்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது எந்த வகையில் போய் முடியும்னு நமக்கு தெரியல. தொழுகையை முடித்தவொடனையும் எல்லாரும் போய் கை கொடுத்து அந்த இமாமை வந்து ரொம்ப அழகிய முறையில் குர்ஆன் ஓதி தொழுகை வச்சதுக்காக தங்களுடைய சந்தோஷத்தை தெரியப்படுத்துகிறாங்க. இஸ்ரேல் வந்து சில இடங்களை பிடிச்சிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சிரியாவில் அவனை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நிம்மதியாக விட மாட்டான். பக்கத்து நாடுகள்லாம் அவனுக்கு நிம்மதியாக இருக்க விட்டால் தான் நம்ம ஆச்சரியப்படணும். அந்த மாதிரியான ஒரு வளர்ப்பு அந்த சூரிய, அதாவது இந்த யகூதிகள். பார்ப்போம் இது பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லாம் நடந்து எது நடந்தாலும் சரி, அது இறைவன் புறத்திலிருந்து எதுவுமே எல்லாமே ஒரு நன்மைக்காக தான் இருக்கும் கண்டிப்பாக. அந்த உண்மை வந்து நமக்கு தெரியாது, அதை வந்து நம்ம சந்திப்போம். அந்த மக்கள் இனிமேலாவது கொஞ்சம். அடுத்த ஒரு சம்பவம் பாருங்கள். இது வந்து பசர் அல் ஆசாத்துடைய ஆட்கள், அந்த அவருக்காக வேலை செஞ்ச மிலிட்ரி இருக்குல்ல, அதை வந்து இஸ்லாமிய கிளர்ச்சி படை வந்து பிடிக்குது. பிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட சொல்லுது, நீங்கள் வந்து எங்களுடைய பெண்களெல்லாம் வந்து சின்னாபின்னப்படுத்துனீங்க, எங்களுடைய குழந்தைகளை கொன்றீங்க, என்ன நீங்கள் வந்து ரஷ்யாவையும் ஈரானியர்களையும் இங்கே கொண்டு வந்தீங்க, இது வந்து அல்லாவுடைய மார்க்கம், இது வந்து நபிகள் நாயகத்துடைய மார்க்கம், நாங்கள் வந்து உங்களை மன்னிச்சு விட்றோம், நீங்கள் தப்பிச்சு போங்க, நாங்கள் உங்களை வந்து கொல்ல போகிறதில்ல, தப்பிச்சு போங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோடு எல்லாம் ஓடுறதை பார்க்குறோம்.
هذا ديننا، هذا ديننا، اذهبوا فأنتم الطلقاء، هاي ثورتنا، اذهبوا فأنتم الطلقاء.
இதுதான் இஸ்லாம். அவர்களை வந்து பழி வாங்கணும்னு ச நினைக்கல, அவர்களுடைய உயிர்களை வந்து எடுக்கணும்னு நினைக்கல, மன்னிச்சு விட்டுறாங்க. இதுதான் இஸ்லாம். அடுத்து நமது இந்திய செய்தி ஒன்று பார்ப்போம். உத்தரப்பிரதேசம் ஃபத்தேபூர் நூற்றி ஐம்பது வருஷத்து நூரி ஜும்மா மஸ்ஜித். அது வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐந்து புல்டோசரை கொண்டு வந்து அந்த பள்ளிவாசலில் முன்பக்கத்தை இடிச்சிருக்கிறாங்க. இந்த பள்ளி கமிட்டி வந்து பெட்டிஷன் வேறு போட்டிருக்கிறாங்க கோர்ட்டில். அது வந்து பதிமூணாந்தேதி வருது, வரக்கூடிய பதிமூணாந்தேதி. அதுக்கு முன்னாடியே யோகி அரசு வந்து அந்த பள்ளியை இடித்து நாசம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள்.
बनाते रही ना। अब गिरा असली बनाए हो ना, ये भेजना हमको जल्दी से।
நீதிமன்றம் ஏற்கனவே தடை பண்ணியிருக்குது. இது மாதிரி புல்டோசரை கொண்டு வந்து வீடுகளை இடிக்கிறது, மஸ்ஜிதுகளை இடிக்கிறது, இதை வந்து நிறுத்தி வைங்க, இது வந்து கோர்ட்டு பார்த்துக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. ஆனாலும் இதெல்லாம் கேட்குறதா இல்லை யோகி அரசு. அவர்களுக்கு தேவை முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணணும், எந்த வகையிலாவது நஷ்டத்தை உண்டு பண்ணணும், அதான் செஞ்சிட்ருக்குறாங்க. பார்ப்போம் இன்னும் இந்த அநியாயக்கார ஆட்சி இன்னும் எத்தனை நாட்களுக்கு நம்ம நாட்டில் இருக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போவே அந்த ஒரு விஷ விதையை விதைச்சிட்டாங்க இந்துக்கள் ம மனசில்.
இதனால் முஸ்லீம்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. முஸ்லீம்களுடைய நம்பிக்கை இன்னும் அதிகமாக தான் ஆகுமே ஒழிய அது இந்து மதத்துக்கு தான் கேடாக விளையும். இவர்கள் பண்ணக்கூடிய அத்தனையும் இந்து மதத்துக்கு கேடாக தான் விளையும். நீங்கள் வேண்டா பாருங்கள்.